வீட்டிலேயே தயாரித்த இந்த ஜெல்லை உங்கள் தலைக்கு தடவுனீங்கன்னா நம்ம தலைமுடியோட வேர்க்கால்களை இது நல்லா உறுதியாகும். அது மட்டும் இல்லைங்க, தலைமுடி கொட்டுறதையும் இது நிறுத்தும். இந்த ஜெல்லை அடிக்கடி தலைக்கு பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா தலைமுடி அடர்த்தியாகவும் நீளமாகவும் கருமையாகவும் வளரும். பொடுகு, அரிப்பு இதெல்லாம் நீங்கும். நரமுடி வர்றது தள்ளி போகும். வாங்க இந்த ஜெல்லை எப்படி தயாரித்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த காணொலியை பார்க்க வந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஜெல்லு தயாரிக்கிறதுக்கு நாம் ஆளி விதையையும் சப்ஜா விதையையும் பயன்படுத்த போகிறோம். ஒரு அகண்ட பாத்திரம் ஒன்று எடுத்துக்குங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதையை போட்டுக்கணும். ஆளி விதைனா வேற ஒன்றும் இல்லைங்க, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் தான். அடுத்தது நாம் சியா விதைகளை 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதில் போட்டுக்கலாம். இந்த 2 விதைகளுமே எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கக்கூடியது தான். இப்போ இதில் நம்ம 2 டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்க போகிறோம். இந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இதை நல்லா கலக்கிக்கணும். இப்போ இதை மிதமான தீயில சுட வைக்கணும். இதில் எதுக்கு சியா விதையை சேர்த்துருக்கோம் அப்படின்னா, சியா விதையில் இருக்கிற விட்டமின்கள், தாதுக்கள், புரதம், பாஸ்பரஸ் இது எல்லாமே முடி உடஞ்சி போகிறத தடுக்குது, முடி கொட்டுறதையும் குறைக்குது, தலைமுடியோட வேர்க்கால்களை வலுப்படுத்து, முடி வளர்ச்சிக்கு உதவுது. சியா விதையில் இருக்கிற துத்தநாகம் பார்த்தீங்கன்னா தலைமுடிய புற ஊதா கதிர்களோட தாக்கத்திலேருந்து பாதுகாக்குது. அது மட்டும் இல்லை, முடிக்கு ஒரு விதமான பளபளப்பையும் கொடுக்குது. இந்த சியா விதையில் 23% புரதம் இருக்குது. இது சோயா பீன்ஸில் இருக்கிறத விட 20% அதிகம். நம்ம தலைமுடியில் 70% புரதம் தான் இருக்குது. சியா விதையை தண்ணியில் போட்டிங்கன்னா அது ஒரு ஜெல் மாதிரி ஆகிடும். இது பார்த்தீங்கன்னா கரடு முரடான தலைமுடியை கூட மென்மையாக்கிடும். அது மட்டும் இல்லாமல் தலையில் வறட்சி இல்லாமல் பாதுகாக்கும். இது அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னு வச்சுங்களேன் இது அடியில் தங்கிடும். இதில் எதுக்கு ஆளி விதையை சேர்த்துருக்கோம்னா, ஆளி விதையில் விட்டமின் இ அதிகமாக இருக்குங்க. இது தலைமுடியோட ஆரோக்கியத்துக்கு உதவுது. முடி வளர்ச்சிக்கும் முடி உடையிறத தடுக்கிறதுக்கும் நரமுடி வராமல் இருக்கிறதுக்கும் இது உதவுது. இதில் இருக்கிற ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் பார்த்தீங்கன்னா தலைமுடி வறண்டு போகாமல் தடுக்குது. குளிர்காலத்தில் முடி கொட்டுறது, உச்சந்தலையில் வறட்சி, பொடுகு இதெல்லாம் ஏற்படும். அதை இது தடுக்குது. இதில் இருக்கிற vitamin B, magnesium, manganese, selenium, தாமிரம் இதெல்லாம் முடி வளர்ச்சியை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் முடியோட வேரை வலுவாக்கி தலைமுடியை அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளர வைக்கும். நம்ம தலைக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கிறதுக்கும் இது உதவுது. பல பேருக்கு பார்த்தீங்கன்னா தலைமுடியோட நுனி ரெண்டாக வெடிச்சு அதனால முடி கொட்டும். இந்த மாதிரி பிரச்சனையை ஆளி விதை குணமாக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆயிடுச்சு. இது அப்படியே ஜெல்லு மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு சூடு குறைஞ்ச உடனே வடிகட்டியோட உதவியோட இதை வடிகட்டிக்கணும். ரொம்ப ஆறிடுச்சுன்னு வச்சிங்களேன் வடிகட்டுறது கொஞ்சம் கஷ்டம். இது ஒரு ஜெல்லு மாதிரி இருக்கிறதுனால சின்ன ஸ்பூனால் இப்படி அழுத்தம் கொடுத்து தான் இதை வடிகட்டணும். இப்போ நம்ம தலைக்கு பயன்படுத்தக்கூடிய ஜெல்லு கிடைச்சிருச்சு.
இப்போ இதில் என்ன செய்யணும்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை கலந்துக்கணும். தேங்காய் எண்ணெய் தலைமுடி வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இதை நல்லா ஒன்று சேர கலக்கிக்கணுங்க. நல்லா கலக்கினதுக்கு அப்புறமா ஒரு சின்ன பஞ்சு இதை மாதிரி எடுத்து இந்த ஜெல்லில் நல்லா நனைச்சிக்கணும். இந்த பஞ்சை எடுத்து முடியோட வேர்க்கால்களில் படுற மாதிரி இந்த ஜெல்லை தடவணும். அப்புறம் லேசாக முடிக்கு மசாஜும் செய்யணும். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறி அதுக்கப்புறமா ஷீயக்காயோ இல்லை ஷாம்போ போட்டு தலையை அலசிடணும். இந்த ஜெல்லை தேவைக்கேற்ப செஞ்சு அப்பப்போ தலைக்கு பயன்படுத்துனீங்கன்னா நல்ல பலன் உடனே கிடைக்கும். உங்களுக்கு இந்த ஜெல்லை அடிக்கடி செய்ய நேரம் இல்லைன்னா மட்டும் ஒரு வாரத்துக்கு தேவையானதை மட்டும் தயார் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தலாம். வாரத்துக்கு 2 நாள் இதை தலைக்கு பயன்படுத்துங்க. அடுத்த வாரம் புதுசாக இந்த ஜெல்லை தயார் செஞ்சு பயன்படுத்துங்க. இதை நீங்கள் தொடர்ந்து இதை மாதிரி பயன்படுத்துகிறப்ப உங்கள் தலைமுடியோட வேர்கள்லாம் உறுதியாகி முடி தலைமுடி வலிமையாகவும் கொட்டாமலும் நீளமாகவும் கருமையாகவும் வளரும். நரமுடி தள்ளி போகும். பொடுகு, அரிப்பு இதெல்லாம் மறைஞ்சிரும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க, உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் காணொலிக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் அழுத்துங்க. அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த காணொலிகளோட அறிவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் இந்த காணொலியை முழுமையாக பார்த்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.